புதனுடைய நட்சத்திரக்காரர்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதனுடைய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இவங்க திருமணத்துக்கு எப்படி இருக்கும், இவங்களுக்கு திருமண வாழ்க்கை இந்த நேரத்தில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயோ எனக்கு வேலை நிறையா இருக்குது, என்னால் இப்போது பொண்ணு பார்க்க வர்றது அந்த இதுலெல்லாம் கலந்துக்கவே என்னால் முடியாது, இப்போதைக்கு வேண்டாம்மா, பின்னாடி பார்த்துக்கலாம், இது எனக்கு சரிப்பட்டே வராது, இந்த விஷயத்துக்குள்ளே நான் போகவே மாட்டேன், இது எனக்கு ஒத்தே வராது, இது வேண்டாம் வேண்டாம் வேண்டானே தான் சொல்லிட்டு இருப்பாங்களோ தவிர ஒரு முடிவாக சந்தோஷமாக நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வரவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கவங்களுக்கே டென்ஷன் ஆகும், என்னது வேண்டாம் வேண்டாம்னா என்ன அர்த்தம், அப்புறம் வயசாகுதுல்ல, எப்போ தான் பண்ணிக்கிற ஐடியாவில் இருக்க அப்படின்னு தான் கேட்பாங்களோ தவிர, அப்படியே அவங்க கேட்டால் கூட இந்த 8 மாத காலங்கள் அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை மேலே இன்ட்ரெஸ்டே வராது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது 4ஆம் பாவம் அப்படின்றது ஒரு 5ஆம் பாவத்துடைய 12ஆம் பாவமாக வர்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த காதல் அப்படின்ற விஷயம் இந்த நேரத்தில் மனசுக்கு தோணவே தோணாது. வேலை பார்க்கணும், அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், தனிமையில் இருக்கணும், அந்த மாதிரி தான் யோசிப்பாங்களோ தவிர அந்த ஒரு காதல் அப்படின்றது அவங்களுக்கு அந்த நேரத்தில் கை கொடுக்காததுனால வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்களே சனி ராகு அவிட்டத்துக்குள்ளே போயிட்டாருன்னா ஓகே நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் பொறுங்க, அவங்க செட் ஆகி வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.